ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்குமே ஒரு சாங் தான் பாடி காட்ட போகிறேன். என் பாட்டை கேட்டுட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை தட்டி ஆல்னு கிளிக் கொடுங்க. கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாமனோட மனசு மல்லியப்பு போலே பொன்னானது. இந்த வண்ணமயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது. குத்தால குளுமையும் கூடி வருது, சந்தோஷ நெனப்பொரு கொடி வருது. சொல்ல வார்த்தை ஏதும் இல்லை மாமனோட, ஹேய் மாமனோட மனசு மல்லியப்பு போலே பொன்னானது. இந்த வண்ணமயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது. அக்காளின் மகளுக்கு கேட்டதை நான் கொடுப்பேன், மனசில் இப்ப அல்லாடி கிடக்கிற ஆசையை நான் முடிப்பேன். விரும்பியது இந்நேரம் கிடைக்கிற போது வரும் ஏக்கம் நெஞ்சில் ஏது? எல்லோர்க்கும் நினைத்தது போலே மன வாழ்க்கை வாய்த்திடாது. எப்போதும் ஒருவனை எண்ணி தவித்தேன், இப்போது நான் அதை கண்டுபிடிச்சேன். கெட்டி மேளம் கேட்கும் நேரம் கூட மாமனோட, இந்த மாமனோட மனசு மல்லியப்பு போலே பொன்னானது. இந்த வண்ணமயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது. குத்தால குளுமையும் கூடி வருது, சந்தோஷ நெனப்பொரு கோடி வருது. சொல்ல வார்த்தை ஏதும் இல்லை மாமனோட, இந்த மாமனோட மனசு மல்லியப்பு போலே பொன்னானது. இந்த வண்ணமயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது. பொன்னான நகைகளும் மாலையும் போட்டிருப்பேன், மணவரையில் கண்ணாலே உனக்கொரு நன்றியை நான் உரைப்பேன். எனக்கு அந்த சொல்லாத உணர்வுகள் கூடும், விழி ஓரம் ஈரமாகும். கல்யாண கனவுகள் யாவும் கையில் சேரும் நேரமாகும். இந்த மாமனோட மனசு மல்லியப்பு போலே பொன்னானது. இந்த வண்ணமயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது. ஃப்ரெண்ட்ஸ், என் பாட்டை கேட்டுட்டு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.